Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட May 16 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அம்மா வந்து மகா இருக்கிறாங்கல்ல, எப்படியாவது இந்த வந்து சுமங்கலி பூஜையை நிறுத்திடணுன்ட்டு வேகமாக ஓடியாராங்க. என்ன கொட்டிட பார்க்காம கீழே விழுந்து இடுப்பளிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு கதறிட்டு இருக்காங்க. எசகி எக்கோ இடுப்பு இல்லைக்கா நெஞ்சு நெஞ்சு அப்படிமா சொல்கிறா. நெஞ்சு வலிக்குதுன்னு அவன் சொல்கிறான், நீ என்னம்மா இடுப்பு வலிக்குதுங்கிற, என்ன என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. நெஞ்சு வலிக்குதாமா அப்படிங்கிற மாதிரி சிவா கேட்குறான். நெஞ்சு இல்லைப்பா இடுப்பு, கீழே யாரோ என்ன கொட்டி வச்சிருக்காங்க பாரு, வலிக்கி விட்டு விழுந்துட்டப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து கதறிட்டு இருக்காங்கன்ட்டு இருக்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க, இன்னைக்கு இந்த சுமங்கலி பூஜை வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்து ஒரு முடிவெடுத்துடுறாங்க. ஸோ எல்லாரையும் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வந்திருந்தாங்கல்ல அந்த சுமங்கலி பூஜைக்கு அவங்களெல்லாம் அமுச்சு வச்சிடுறாங்க அந்த மாதிரி இருக்க. ஸோ அதுக்கடுத்ததான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே போகிறாங்கப்பா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு. ஸ்னேகாவோட பர்த்டே ஃபங்க்ஷன் அங்கே தான் வந்து ஃபுல் எபிசோடுமே நடந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு 5 டோஸ் நடந்துச்சுன்னா மித்தது எல்லாமே அங்கே தான் நடந்துச்சுன்னு இருக்க. ஸோ அங்கே வந்து அவருக்கு பர்த்டே சர்ப்ரைஸாக வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு இருக்க. அவள் ஒரு கிஃப்ட் கொடுக்குறான் மகாவுக்கும் அவளுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெக்லஸ் ஒன்று கொடுக்குறா அப்படின்னு இருக்க. காஸ்ட்லியான நெக்லஸ் இது இப்போ வேணாமா அப்படிங்கிற சொல்ல சிவாக்கு தெரிஞ்சால் சங்கடப்படுவான் இருக்க. அதனால தான் சொல்கிறேன் சிவாக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்னேகா சொல்லிடுறா. அந்த இடத்துல ஸ்னேகாவுக்கு ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராம் வராம்பா. ராம் யார் யாருன்ற நிலையில் இப்போ அதுக்கான விளக்கம் கிடச்சிருக்கு. ராம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஷாம் அப்படின்னு ஒருத்தனை லவ் பண்ணியிருக்கிறா. அவனை கொலை பண்ணுற ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா, அதாவது சிவா மாதிரி ஒரு பெட்டரான மாப்பிள்ளை கிடச்ச உடனே, ஒரு பாய் ஃப்ரெண்டு கிடச்ச உடனே வந்து ஷியாமை வந்து கொலை பண்ண ட்ரை பண்ணி அவனை முடிச்சு கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அவங்க அப்பாவே சொல்கிறாரு, அப்போ அவனை முடிச்சு கட்டின மாதிரி வந்து இவனையும் முடிச்சு கட்டிடலாம் விடுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால தான் வந்து ராம் அப்படிங்கிறவன் வந்து மிரட்டி அப்படி ஒரு மேட்ரு தெரிஞ்ச அவன் வந்து மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ ஃபஸ்ட்டு பாய் ஃப்ரெண்டும் உனக்கு கிடைக்கல, செகண்ட் பாய் ஃப்ரெண்டும் உனக்கு கிடைக்கல, சிந்து கல்யாணம் பண்ணிட்டா பாரு, அதுக்கு நீ வந்து ஷியாமையே வந்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மிரட்டிட்டு இருக்கிறான். இப்போ எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா வேணும். ஸோ நான் வந்து ஆஃபீஸ்லாம் வரமாட்டேன், இங்கேயே எனக்கு வேணும், காசை கொடுத்துருங்க, இனிமேல் வந்து நான் பிரச்சனையே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான் இருக்க. அவனால தான் பிரச்சனையே வரப்போகுது. ஏன்னா வந்து அந்த மேட்ரு வந்து ஷியாமை லவ் பண்ணி அது வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இவனை சிவாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதனால வந்து ஷியாமை வந்து முடிச்சுக்கட்ட பார்த்துருக்கா அப்படிங்கிற மேட்ரு வந்து ராம் மூலமாக வந்து சிவாவுக்கு தெரிய போகுது. அப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடு இருக்க போகுதுன்னு இருக்க. அவனுக்கு காசு கொடுத்து அமுச்சு விட்றாங்க. பின்னாடியே ஒருத்தரை சொல்லி ஃபாலோ பண்ணுறாங்க. அவன் எங்கே இருக்கிறான், யார் கூடலாம் தங்கியிருக்கிறான் அப்படிங்கிற மேட்ரு வந்து எனக்கு காலையில் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒருத்தரை ஆள் செட் பண்ணுறாரு ஸ்னேகாவோட அப்பா. ஸோ மழை வருது, ரூமுக்கு போய் பர்சனலாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கூட்டிகிட்டு போகிறா ஸ்னேகா. அங்கே ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து ஆல்ரெடி ப்ரோமோலே காமிச்சிருந்தாங்க, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, நீ ஏன் தெரியுமா அந்த இவ்வளோ ஜென்டில்மேனாக இருக்கிறனால தான் வந்து நீ என்னை டச் கூட பண்ணதில்லை, அதனால தான் வந்து அவ்வளோ லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்னேகா வந்து சொல்லிட்டு இருக்கிறா. மேலே கை வைக்க போகிறா, கிஸ் பண்ண போகிறா, என்ன பழக்கம் இதெல்லாம் அப்படின்ட்டு சிவா தள்ளி விட்றான் இருக்க. ஸோ அப்படிலாம் அடுத்தடுத்த எபிசோட் இருக்கும்போது இன்றைக்கி வந்து அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து சிந்து வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறா சிவாவுக்காக. அப்படி அங்கே முடிக்கிறாங்கப்பா. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சது. இன்றைக்கி எபிசோடு யாரெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.